இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதி ஓரமாக இருக்கிற கட்டப்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற கட்டப்பிராய் AMD petrol சைட்டை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பெட்ரோல் சைட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வீதியில் தான் இந்த காணி இருக்குது. இப்போ நாங்கள் அந்த காணிக்கு போகிற வீதியை முழுமையாக பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கே இந்த காணி சம்பந்தப்பட்ட விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணியினுடைய நான்கு புறத்தில் இரண்டு புறத்துக்கு மதில் கட்டி கிடக்குது. அதே போல் இரண்டு பக்கத்துக்கு வேலி, அதாவது தகர வேலி போடப்பட்டிருக்குது. நீல கலர் தகரம் அடைக்கப்பட்டு வேலி போடப்பட்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணி பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணி அப்படின்னு சொல்லி முன்னாடியே பார்த்துருக்கிறோம். இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெறுமையான காணியாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த காணிக்கு இருக்கிற ஒரு சில பயன் தரும் மரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், மாமரம் ஒன்று நிற்கிது. அதே போல் வேறு சில பயன் தரும் மரங்களும் இந்த காணிக்கு இருக்குது. வேறு எந்த ஒரு கட்டிடங்களுமே இல்லை. வெறுமையான தரைத்தளமுள்ள காணியாகத்தான் இருக்குது இந்த காணி முழுவதுமே. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த மொத்தமாக இருக்கிற 9 பரப்பு காணியை மொத்தமாகவும் வாங்கிக்கொள்ள முடியும், பிரித்தும் வாங்கிக்கொள்ள முடியும். பிரித்து அப்படின்னு சொன்னால் இரண்டாக மட்டும்தான் பிரித்து வாங்கிக்கொள்ள முடியும். ஒன்றில் மொத்தமாக வாங்க முடியும், அப்படி இல்லையென்றால் இரண்டாக பிரித்து மட்டும்தான் வாங்க முடியும்.
இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணி யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த காணிக்குரிய விலையை அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், விலை விவரங்கள் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு காணியை பார்த்துட்டு விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணியை வாங்க யாரோட தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இதில் இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது. இந்த இரண்டு இலக்கங்களில் ஏதோ ஒரு இலக்கத்தோட தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது இந்த காணியை வாங்குகிற தேவைகளுக்கு இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு இலக்கங்களையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னால், இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தோட தொடர்பு கொள்ள முடியும். உங்களுடைய காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கால் ஊடாகவோ வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய காணிகள் வீடுகளை இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி நேரடியாகவே விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவை என்று சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த unka nanban யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், அந்த காணிகள் வீடுகளுக்குரிய சட்ட ரீதியான ஆவணங்கள், உறுதிகள், தோம்புகள் அப்படின்னு சொல்லி முழுமையான ஆவணங்களையும் நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ வடிவை செக் பண்ணி பார்த்து வாங்கிக் கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்த அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.